அதே நேரத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த நிகழ்வை பாரதிய ஜனதா கட்சி விடப்போவது கிடையாது. நீங்க கேட்கலாம், அண்ணா எதுக்கு நீங்க சாட்டையில உங்களை அடிச்சு, இத்தனை குற்றம் நடக்குதே எதுக்கு நீங்க அடிச்சு? ஒரு ஒரு குற்றத்துக்கும் நீங்க சாட்டையில் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா தமிழகத்துல தினமும் மர்டர் நடக்குது, தினமும் பெண்களின் மீது பாலியல் வன்கொடுமை, ஏதோ ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் தினமும் இருக்கு. குற்றம் நடக்காத ஒரு நாள் கிடையாது. அப்படி எப்படி நீங்க அடிச்சுக்கணும்? டெய்லி அடிச்சுக்குவீங்களா? ஒரு ஒரு குற்றத்துக்கு அடிச்சுக்குவீங்க. பிரச்சனை அது இல்லைங்கம்மா, பிரச்சனை அது இல்லை. இந்த விஷயத்தை பொறுத்தவரை அரசியல் கட்சிகள் தோற்கலாம், ஆளுகின்ற கட்சி தோற்கலாம், ஆனா ஒரு சிஸ்டம் தோக்கக்கூடாது. ஆனா இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா சிஸ்டம் தோத்து போச்சு, சிஸ்டம் தோத்து போச்சு. நீங்களும் நானும் ஒரு குழந்தைக்கு உள்ளூர்ல கொடுவாயில சொல்லி வளர்க்கலாம், நல்லா படிக்கணுங்கன்னு அண்ணா யூனிவர்சிட்டியில நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மார்க் வாங்கி கவுன்சிலிங்ல சீட்டு வாங்கிறோம் சொல்லி வளர்க்கலாம். அந்த குழந்தைக்கு ஆசை காட்டலாம், குழந்தையும் படிச்சு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாங்கி அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு போய் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வாசல் வரைக்கும் தாங்க சாமானிய மனிதனுக்கு அனுமதி. அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே அது நடக்குதுன்னா சிஸ்டம் தோத்து போச்சு. அந்த பாப்பா நடந்து போலீங்க, அந்த பாப்பா நைட்டு பன்னெண்டு மணிக்கு ரோட்ல லைட் ஆனதுக்கு அப்புறம் லைட் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் பொது இடத்துல நடந்து போல. அந்த பாப்பா தான் படிக்கக்கூடிய கல்லூரியில தனக்கு இருக்கக்கூடிய இடத்துல காம்பவுண்ட் வாலுக்குள்ள அந்த பாப்பாக்கு இது நடந்திருக்குன்னா எப்படி ஏத்துக்க முடியும்? அதுதான் எனக்கு கோபமா தவிர வேற எதுவும் கோபம் கிடையாது. சிஸ்டம் தோற்று இருக்கிறது. அதன் பிறகு இருபத்தி மூன்றாம் தேதி நடந்த குற்றத்துக்கு இருபத்தி அஞ்சாம் தேதி எஃப்ஐஆர், ரெண்டு நாள் கழிச்சு. அந்த எஃப்ஐஆரும் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், அதையும் லீக் பண்ணிட்டாங்க, அதுவும் வெளியே வந்தாச்சு. அதிலே அந்த பாப்பாவோட பேரு, அவங்க அப்பா பேரு, எந்த வீதி, எந்த ஊரு, அவங்க அப்பாவோட மொபைல் நம்பர் எல்லாம் வெளியே வந்தாச்சு. அதற்குத்தான் நான் சொன்னேன், ஏழு தலைமுறையை நாசப்படுத்திட்டீங்கடாப்பா, ஏழு தலைமுறையை நாசப்படுத்திட்டீங்க. உள்ளூர்ல தெரியாதவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பாப்பா யாரும் தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். பதினாறாயிரம் மாணவர்கள் அந்த பாப்பா பேர் தெரியாதவங்களா தெரியும். அதை எப்படி நீங்கள் செய்யலாம்? ஒரு அரசு இயந்திரத்தை கையில் வைத்துக் கொண்டு நடுநிலைமையாக இருக்க வேண்டிய ஒரு காவல்துறை உயர் அதிகாரிகள் எப்படி நீங்க செய்யலாம்? இரண்டாவது நாள் சென்னையினுடைய கமிஷனர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறார். ஒரே ஒரு குற்றவாளி தான், வேற குற்றவாளி இல்ல, வேற குற்றவாளி இல்ல. அதற்கு உயர் நீதிமன்றம் அரசுக்கு சொல்றாங்க, இந்த கமிஷனர் மீது முதல் நடவடிக்கை எடுங்க. ஆல் இந்தியா சர்வீஸ் ரூல்ல ஐபிஎஸ் ஆபீசர் அவரு கேஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகல, ஒரே ஒரு குற்றவாளின்னு சொல்றாரு, அவர் மீது நடவடிக்கை எடுங்க. இந்த குழந்தைக்கு இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் முதல் கட்ட நஷ்டீடு கொடுங்க. அதன் பிறகு தேசிய மகளிர் ஆணையம் அவங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. அவர்களும் வந்து இவ்வளவு தப்பு பண்ணிருக்கிறீங்களே, இந்த ஞானசேகரன் என்பவன் ரவுடி பட்டியல் இருக்க வேண்டிய ஒரு மனிதன், ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு இதே மாதிரி ஒரு குற்றம் செஞ்சிருக்கிறான், வெளியே வந்திருக்கிறான். பத்தொன்பது வழக்குகள் இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அதனால்தான் என்னுடைய கோபம், உங்களுடைய கோபம், சிஸ்டம் தோத்து போச்சுங்க, சிஸ்டம் தோத்து போச்சு. அரசியல் கட்சிகள் சண்டை போட்டுக்கலாம், சிஸ்டம் தோக்க ஆரம்பித்திருக்கிறது. அண்ணா நகர்ல ஒரு பாப்பாவுக்கு பாலியல் வன்கொடுமை நடவடிக்கை எடுக்கல, உச்ச நீதிமன்றம் எஸ்ஐடி போடுறாங்க. மாநில அரசு சொல்றாங்க எங்க போலீஸ் ஆபீசர் தப்பே பண்ணல, எஸ்ஐடி கைது செய்ததே அந்த போலீஸ் ஆபீசர் தான், அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் தான் எஸ்ஐடி செய்யக்கூடிய முதல் கைது. அது மட்டும் இல்லைங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த அந்த பெண்ணினுடைய தாயார ஸ்டேஷன்ல அடிச்சிருக்கிறார். இதெல்லாம் எஸ்ஐடி இன்வெஸ்டிகேஷன். காவல்துறை அதிகாரிகளே தவறு செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அரசியல்வாதிகளுடைய பேச்சை கேட்டு உங்களை போன்று என்னை போன்று சாதாரண மனிதன் எங்க போய் நிக்கிறது? எங்க போய் நிக்கிறது? முதலமைச்சர் சரியில்லை, அது அரசியல், வேற பேசிக்கலாங்க. காவல்துறையில நடுநிலைமையாக இருக்கக்கூடியவர்கள் தோற்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். ரெக்ரூட்மெண்ட் நடக்கலைங்க ஐயா, சப் இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள் ஏற்கனவே சொன்னது போல் நடக்கும். அதனால்தான் நம்முடைய கட்சி தலைவர்கள் இந்த டிஷர்ட்டை போட்டிருக்காங்க. யார் அந்த சார்? அந்த பாப்பா மிக தெளிவாக சொல்லுகின்றார், தொலைபேசியில பேசினாப்ல, இந்த வார்த்தையை பயன்படுத்தினாப்ல. அதை எதற்கு கமிஷனர் வந்து இல்ல பிளைட் மோட்ல பேசினாங்க, அவர் யார்கிட்டையும் பேசல, பேசுற மாதிரி நடிச்சாங்க. இல்லை, அந்த பாப்பா மறுபடியும் ஊர்ஜிதம் செய்திருக்கிறார். அதனால அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் இணைந்து போராட வேண்டிய நேரம் இது. அரசியலுக்காக இல்லைங்க, உள்ளூர் பிரச்சனையாக இருந்தாலும் இணைய வேண்டிய தருணம் இது. சென்னையிலே நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன, நாளைக்கு உங்க பாப்பா அண்ணா யூனிவர்சிட்டி போவாங்க. கொடுவாயிலே பிறக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை இங்க படிச்சு ஸ்கூல்ல படிச்சு அண்ணா பல்கலைக்கழகத்துல இன்ஜினியரிங் சீட் கிடைக்காதுன்னு நினைங்க, கிடைக்கும், போவாங்க. அதனால் நாளைக்கு உங்களுடைய பெண் குழந்தைகளுக்கு தமிழகத்துல எல்லா இடமும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்னுடைய சாட்டை அடியை தவிர, இது ஒரு சாதாரண மனிதன் ஒரு சாட்டை எடுத்து அடிச்சுக்கல. அவர்களிடம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், சிஸ்டம் தோக்கக்கூடாது, காவல்துறையிலிருந்து அந்த எஃப்ஐஆர் வெளியே போகக்கூடாது, அதற்காக சாட்டை அடி. குற்றவாளி ஒரு முறை குற்றம் செய்து கண்டுபிடித்து தண்டனை வாங்கியிருந்தால் குற்றவாளி பட்டியலில் கண்காணிக்கப்பட வேண்டும், அதற்காக அந்த சாட்டை அடி. அது மனசாட்சி இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் கூட ஒரு நிமிஷம் யோசிச்சிருப்பாங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளா இருந்தாலும் ஒரு நிமிஷம் யோசிச்சிருப்பாங்க, நம் கடமையை நாம் சரியாக செய்கின்றோமா? ஒரு போலீஸ் டிஜியாக இருந்தாலும் ஒரு நிமிஷம் யோசிக்கிறாங்க. அதற்குத்தானா தவிர வேறு எதுக்கும் இல்லை. தொடர்ந்து நமக்கு நாமே சாட்டையடி குடித்துத்தான் இந்த அரசை திருத்த வேண்டும் என்றால் எத்தனை சாட்டையடிக்கும் நான் தயாராகத்தான் இருக்கின்றேன். செருப்பு போடாமல் தான் இந்த அரசை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்றால் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நான் செருப்பை அணியப் போவது கிடையாது. ஒரு வேள்வியாக நாம் களத்தில் இறங்கி இருக்கின்றோம். அதனால் இந்த பெரும் திரளாக கொடுவாய் பகுதியில் வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும், விவசாய பெருமக்கள் தோட்டத்துக்கு போகணும், பால் கறக்கணும், உங்களுக்கு நேரம் ஆயிட்டு இருக்குது. அதனால் அந்த கையெழுத்து இயக்கத்திலே நீங்கள் பங்கேற்க வேண்டும். ஐம்பதாயிரம் கையெழுத்து வந்த பிறகு ஆளுநரை சந்தித்து அடுத்த கட்டம், இதை விட போறது இல்லைங்க, அடுத்தடுத்த கட்டமா போய் சிபிஐன்னு அவங்க சொல்லட்டும். அதற்கு முன்னாடி போலீஸ்காரங்க நீங்க புடிச்சிட்டீங்கன்னா எங்களை விட சந்தோஷப்படுறவங்க யாரும் கிடையாது. சரியான நபரை புடிங்க. வந்துட்டாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்க, யாரோ மூணு பேர்த்து கொண்டு வந்து இவங்க தான் சொல்லாதீங்க. சரியான நபர் வேணும்.
சரியான நபர் வேணும். அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று மற்றும் ஒரு முறை வலியுறுத்தி இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.